சிவனின் பக்தர்களாக இருப்பவர்கள் இந்த தவறுகளை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் பெரும்பாலும் சிவனோட பக்தனா இருக்கிறது அப்படிங்கிறது மிக உயரிய தகுதி அப்படின்னு சொல்லலாம் எல்லோராலும் சிவனின் பக்தராக இருக்க முடியாதுங்கிறது எல்லாத்துக்குமே நல்ல தெரிஞ்ச விஷயம்தான் சிவன் மீலை அதீத அன்பு கொண்டவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா நெத்தி நிறைய வந்துட்டு திருநீர் பூசி அந்த ருத்ராட்சமான சிவ சின்னத்தை எல்லாம் அணிந்து கொண்டு எப்பவுமே பஞ்சாட்சிர மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது அலாதி பிரியம் அதை விட்டா அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது தான் சிவபக்தர்கள் அப்படின்னே நம்ம சொல்லலாம் சிவன் அடியவர்கள் அப்படின்னே நம்ம சொல்லலாம் சரி அப்படி இருக்கவங்களுக்கு பெரும்பாலும் எல்லா குணங்களும் அறுத்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது அப்படி இருந்தாலும் சில பேர்த்துக்கு இந்த சந்தேகங்கள் எழக்கூடும் எந்தெந்த காரியங்களை நாம் செய்யக்கூடாது எந்த தவறுகளை நாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல அதுக்கான விளக்கத்தை தான் நம்ம இப்போ இருக்கோம் இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்தாலும் பக்தர்கள் அதை தவிர்த்து விடுவது நல்லது அப்படிங்கிறத நல்லா நினச்சிக்கோங்க அதே சமயத்தில் சிவனோட பக்தர்கள் மட்டுமல்ல எந்த கடவுளை நீங்கள் மனதார ஏற்றுக்கொண்டிருந்தாலும் இந்த தவறுகளை செய்யாமல் இருந்தால் அந்த இறைவனையும் உங்களால் அடைய முடியும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு சொல்லிக்க வேண்டியது இருக்கு சரி இப்போ சிவபக்தர்களாக இருக்கவங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தா பெரும்பாலும் சிவ சின்னங்களை உங்களது நெற்றியிலும் இருக்கும் உங்களது கழுத்திலும் இருக்கும் அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது குறஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது பஞ்சாட்சிர மந்திரம் சொல்லி இருக்க வேண்டும் அதுதான் ரொம்ப முக்கியம் ஓ ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சொல்லிவிடுங்கள் அப்படின்ட்டு தான் நான் சொல்றது ஏன்னா வேலை பழு எல்லாத்துக்குமே இருக்கும் அதில் வந்துட்டு நம்ம எல்லாம் வேலையில் மூழ்கியிருப்போம் அப்போ என் நேரமும் நினைத்து கொண்டிருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா அதுக்காக தான் நம்ம இதை சொல்றோம் குறைந்தபட்சம் ஒரு முறையாவது ஒரு நாளைக்கு பஞ்சாச்சரம் சொல்லி இருக்க வேண்டும் இது விதி கிடையாது ஆனா நம்ம மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அந்த இறைவனை ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நினைத்து உங்கள் மனதில் நீங்கள் எல்லையில்லா இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம அதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதற்கு இன்னும் ரொம்ப முக்கியமா சொல்ல போனா அடியவர்களாகட்டும் அல்லது பெரியவர்கள் ஆகட்டும் உங்கள் கண்ணெதிரே தோன்றுகிறார்கள் என்றால் அவர்களை சிவனாகவே நீங்கள் பாவித்து அவர்களுக்கு பணிவிடைகள் செய்ய வேண்டும் ரொம்ப முக்கியம் தெருவுல வந்துட்டு ஒரு பெரியவர் கஷ்டப்படுறார் அல்லது சிவனடியார் அங்க வந்துட்டு பசியில ஏங்குறார் அல்லது ஏதோ ஒரு விஷயம் உங்க கண்ணுல வந்துட்டு படுது அப்படிங்கும் போது நீங்களா முன் சென்று சிவனுக்கு உதவுவது போல அந்த வயதானவர்களுக்கும் அந்த சிவனடியார்களுக்கும் உங்களுடைய சேவையை நீங்கள் செய்ய வேண்டும் அது உங்களோட கடமை அப்படிங்கிறத விட நீங்க இறைவன் மீது வைத்திருக்கின்ற பாசத்தை காட்ட உங்களுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க ரோட்ல இருக்கவங்க தானே அவங்க கஷ்டப்பட்டா என்ன அப்படிங்கற அந்த மனதானது சிவபக்தர்களுக்கு கட்டாயம் இருக்க கூடாது அப்படிங்கற ரொம்ப முக்கியம் என்னன்னா இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளும் இறைவனால் காக்கப்பட்டு வருகின்றது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க அப்ப ஓர் உயிர்ல இருந்துட்டு ஆறறிவு படைத்த மனிதன் வரையிலும் யாராக இருந்தாலும் பசியால் வாடுபவர்களை கண்டால் சிவனின் பக்தராக இருப்பவன் கட்டாயம் ஒருபடி இறங்கி போய் அவர்களின் பசியை ஆற்ற வேண்டும் அது நமது முதல் கடமை அப்படிங்கிறத மறந்துடாதீங்க ஏன்னா பசியால வாடும்போது இருக்கிற கொடுமை இந்த உலகத்துல வேற எதுவுமே இருக்காது அந்த பசியால வாடுபவர்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற ஒரு வேலை உணவு அப்படிங்கறது பாத்தீங்கன்னா உங்களை இறைவனை அவங்களுக்கு காட்டும் அவங்க முகத்துல இறைவனை உங்களுக்கு காட்டும் அப்படிங்கறத நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க எல்லா உயிருக்குள்ளும் சிவன் உறைந்திருக்கின்றார் அப்படிங்கறத தான் நம்ம குறிப்பிட்டு சொல்ல இருக்கோம் அதே போல எந்த காரணத்திற்காகவும் கோபம் கொள்ளக்கூடாது மற்றவங்க சீண்டி பார்க்கறாங்க மற்றவங்க நம்மளை கோபப்படுத்தி பார்க்குறாங்க எதுவாக இருக்கட்டும் அந்த கோபம் அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்க மனசுக்குள்ள இருந்துட்டா நம்மளுக்குள்ளே இருக்க சிவத்தை நம்மளால உணர முடியாது ஏன் அப்படி சொல்கிறோன்னா நல்ல புரிந்து கொண்டவர்கள் சிவனை முற்றிலுமாக உணர்ந்து கொள்ள துடிப்பவர்கள் இந்த உலகமே மாயை அப்படிங்கிறத உணர வேண்டும் முதலில் அப்ப இந்த கோபம் பொறாமை ஆசை இது எல்லாமே வந்துட்டு வெறும் மாயை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல சொல்ல வர்றோம் அப்போ கோபம் கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் மிக மிக தவறானது ஷுவபக்தர்களுக்கு நல்ல ஞாபகம் வச்சுக்கங்க எந்த சூழ்நிலை வந்தாலும் சிவபெருமானே அப்படிங்கிற ஒரு வார்த்தை நம்ம ஷிவாய்கிற ஒரு வார்த்தை உங்களை மனிதனாக நிற்க வைக்கும் தொடர்ந்து கோபம் இல்லாமல் நீங்கள் ஒரே நிலைப்பாட்டில் இருந்தால் அது உங்களை தெய்வத்திற்கு நிகராக உயர்த்தும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கொள்ள வேண்டாம் அதே போல் பொன் பொருள் மீது ஆசையை வைக்காதீர்கள் ரொம்ப முக்கியம் அதுதான் ஏன் சொல்கிறோம் ஒரு சிவபக்தராக இருப்பவர்கோ ஒரு சிவன் அடியவராக இருப்பதற்கோ என்ன ஒரு ஏக்கம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த உலகத்தில் பிறப்பற்ற நிலையை எய்த வேண்டும் அந்த ஈசனின் காலில் சென்று நாம் அடைக்கலம் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் உள்ளத்துக்கு தாற்பயம் அதுதான் எல்லா சிவபக்தர்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஆசை இருந்தாலும் ஒரு சின்ன எண்ணமானது அங்க இருக்கும் அடுத்த பிறகு வேண்டாம் நான் ஈசனோட கலந்து விடணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா அப்ப அந்த பற்றற்ற நிலை வேண்டும் என்றால் பொன் பொருள் போன்ற இந்த புற வாழ்க்கையின் மீது இருக்கக்கூடிய நாட்டத்தை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் அதே போல் ரொம்ப முக்கியம் என்னென்னா இந்த உலகத்தில் எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் சிவன் உறைந்திருக்கின்றார்ங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கணும் ஒரு ஆணுக்குள்ளும் ஒரு பெண்ணுக்குள்ளும் ஒரு விலங்குக்குள்ளும் ஒரு பறவைக்குள்ளும் எல்லாத்துக்குள்ளும் பார்த்திங்கன்னா சிவன் உறைந்திருக்கின்றார் அவங்க கஷ்டப்படுறத பார்த்தோம் அப்படின்னா நம்ம மனமருந்தி அவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதற்கு அதே சமயத்தில் பெண்களை தவறான கண்ணோற்றத்தோடு பார்க்குறவங்க கண்டிப்பாக சிவபக்தராக இருக்க முடியாது நல்லா தெரிஞ்சுக்குங்க அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த வழியை உணர்ந்து கொண்டு அவர்களுக்கும் நம்மால் இயன்றதை செய்யும் போது உதவியாக செய்யும் போதுதான் உண்மையான சிவம் அந்த இடத்துல வெளிப்படும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் அது வயதானவர்களோ வயதில் குறைந்தவர்களோ இளம் வயது பெண்களோ யாராக இருந்தாலும் அவர்களுக்கு துரோகம் என்பதை நீங்கள் நினைத்துவிட்டால் நாம் சிவனுக்கு பக்தனாக இருக்கும் அந்த தகுதியை இழந்து விடுகின்றோம் அப்படிங்கறத மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவர்களையும் சிவமாக காண வேண்டும் சக்தியாக காண வேண்டும் அதே போல உலகம் எல்லாத்துக்குமே சமமானதுன்னு உணரணும் அதுதான் ரொம்ப முக்கியம் எல்லா ஜீவராசிகளும் வாழ்வதற்காகத்தான் இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கறத நல்ல ஞாபகம் வச்சுக்கணும் அந்த விதியை நம்ம மீறும் போது இந்த உலகம் அந்த இடத்துல ஆளி பெருளையால் அழிக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம மனசுக்குள்ள எப்பவும் வச்சுக்கணும் நம்ம சுயநலத்திற்காக காடுகளை அழிப்பதாகட்டும் மிருகங்களை வதைப்பதாக இருக்கட்டும் இது எல்லாம் இருக்கும் போது கட்டாயம் நம் அந்த அடிப்படை சிவ தத்துவத்தை மறந்து விடுகின்றோம் அப்படிங்கறத மறந்துடாதீங்க நம்ம செயல்கள் தான் நம்ம இறைவன்ட்ட கொண்டு போய் சேர்க்கும் அதனால் சிவபக்தர்களாக இருப்பவங்க நம்ம வாயில் வந்துட்டு திருவாசகமோ தேவாரமோ திருமுறைகளோ பாடலாமே தவிர பொய் சொல்லக்கூடாது புரட்டு பேசக்கூடாது பொறாமை கொள்ளக்கூடாது இந்த குணங்கள் நம்மள் இந்த குணங்கள் யாவும் நம்மிடம் இல்லாமல் இருப்பது தான் உண்மையான சிவத்தை உணர செய்யும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் ஆ பிற உயிரணங்களையும் நமக்கு இணையாக கருத வேண்டும் அப்படிங்கிறது தான் சிவத்தத்துவம் அப்படிங்கிறது அப்ப புலால் உண்பதை தவிர்த்து மிகவும் உசித்தமான ஒன்று சிவபக்தனாக இருப்பவர்கள் கட்டாயம் போலால் உண்ண மாட்டார்கள் எனக்கு அந்த பழக்கம் இருக்கு சிவன் மீதும் நாட்டம் இருக்கு அப்படின்னா சிவனை முற்றிலுமா உள்வாங்கி கொண்டீங்கன்னா அந்த பழக்கத்திலிருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துடலாம் அந்த சக உயிரினத்தின் மீது காட்டக்கூடிய அன்பானது மிகவும் பெரியது அந்த உயிரணம் உங்கள் மீது வைக்கின்ற அன்பை நீங்கள் உணர்ந்து விட்டால் இந்த உலகத்தில் நீங்கள் சிவனை உணர்ந்தவர் ஆகின்றீர்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம் அதனால இந்த மாதிரி தவறுகளை வந்துட்டு சிவபக்தர்கள் கட்டாயம் பண்ண வேண்டாம் அப்படின்னு செய்ய வேண்டிய நற்செயல்களை செய்வோம் சிவத்தை அடைவோம் அப்படின்ட்டு உங்ககிட்ட சின்ன விண்ணப்பத்தையும் வைத்து கொள்கின்றோம் இந்த பதிவு உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா கட்டாயம் உங்க நண்பர்களோடையும் மற்றவர்களோடையும் பகிர்ந்துக்குங்க நன்றி வணக்கம்